திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புடைமைங்கிற தலைப்பில் திருமூலர் சொல்லியிருக்க பாடல்கள். என்னன்புருக்கி இறைவனை ஏத்துமின், முன்னன்புருக்கி முதல்வனை நாடுமின், பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன்னன்பு எனக்கே தலை நின்றவாறே. என் நான் எப்படி அன்பு செலுத்தணுனோ அதே மாதிரி இறைவன்கிட்ட அன்பு செலுத்தி வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாரு திருமூலர். நீங்கள் முதல்ல அப்படி அன்பு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இறைவன் உங்களுக்கு அதை பெருகுமாறு அவர் திருப்பி கொடுப்பாராம். அந்த அன்பு அவன் அவரோட அன்பு நமக்கு அருளாக வந்து வெளிப்படும் அப்படிங்கிறத இந்த பாடலை சொல்கிறாரு. இறைவன் மீது முதல்ல நீங்கள் அன்பை செலுத்துனீங்கன்னா அந்த பெருமான் நமக்கு அவரோட அன்பு நமக்கு அருளாக வந்து வெளிப்பட்டு தோன்றும் அப்படின்னு உள்ளம் உருகி இறைவனை அன்பால் வழிபடணும் அப்படிங்கிற அந்த பாடலை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். தான் ஒரு காலம் சயம்பு என்று ஏத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும், தேனொரு வாழ்த்திகள் கொன்றையணி சிவன் தானொரு வண்ணமாய் என் அன்பில் நின்றானே. அதாவது காலங்களெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய பெருமான், சுயம்புவாக இருக்கக்கூடிய பெருமான் பெருமான் காலங்கள்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமான் அவனை அன்போடு போற்றி வணங்கி வழிபடக்கூடிய உயிர்கள் இறந்து விண்ணுலகம் போகிற காலத்தில் அவர்களுக்கு வழித்துணையாக வரக்கூடியவன். அவன் என்ன போட்டிருக்கான்னா, தேன் ஊறக்கூடிய அந்த தென் கொன்றை மாலை அணிந்திருக்கான். அப்படி அந்த இருக்கக்கூடிய சிவபெருமான் மேலே நான் வைத்திருக்கக்கூடிய அந்த பேரன்பு அவன் எனக்குள்ளே கலந்து இருக்கான். நான் இறைவன் மீது காட்டக்கூடிய அன்பின் காரணமாக அவன் என்னோட கலந்து இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. அன்பெனும் வலையில் அகப்படும் பெருமான். அதனால் இறைவன் மீது அன்பை செலுத்தி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது அவன் உங்களுக்கு கடைசி காலத்தில் போகும் வழிக்கு வழித்துணையாக வருவான் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.